என்ன மெடலு, உனக்கு என் க சேனல் மேலே ஒரே கண்ணாக இருக்க போல இருக்கே. ஆ சரி சரி, வேணுமா என் சேனல் வேணுமா உனக்கு? எடுத்துக்கோ. அதனால தான் நான் கவுண்டர் கொடுக்காம இருக்கேன். ஏன்னா நான் எது செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி ஒரு வலுவான காரணம் இருக்கும். சரியா? வெயிட் பண்ணுறேன். சீக்கிரமாக தேர்டு விஷயத்தையும் முடிச்சிரு. என்ன சீக்கிரம் டிலே பண்ணாமல் பண்ணு. இப்படி டிலே பண்ணாத. பத்து நாள் இருபது நாள் எதுக்கு யோசிக்கிற? இன்றைக்கே பண்ணு தாராளமாக. ஆனால் உனக்கு என் சேனல் மேலே தான் நீ கண்ணு, ஆனால் எனக்கு உன் பச்சைக்கிளி மேலே கண்ணு. எடே, யார் மேலே கண்ணு? உன் பச்சைக்கிளி மேலே கண்ணு. நான் சேலஞ்ச் பண்ணுறேன் உனக்கு. என்னது சேலஞ்ச்? என்ன, அடுத்து பாண்டிச்சேரிக்கு நீயும் உன் பச்சைக்கிளியும் போக வேண்டியிருக்கும். வெயிட் பண்ணு. ஆ, கூப்பிட்றேன்.